தம்பியை பார்த்தா புத்திசாலியா இருக்கானே. இந்த தம்பி கிட்ட ஒரு வேளை கேட்டா ஒருவேளை புதிருக்கு விடை கிடைக்குமோ? தம்பி,
என்னப்பா?
நான் ஒரு புதிர் சொல்றேன், விடை சொல்றியா?
என்னப்பா புதிரு?
முழுமையோட பகுதி பெருசா, ரெண்டோட ஒண்ணு பெருசா, பெருசோட சின்னது பெருசா?
போயா, நானே காதல பிரச்சனை, நீ வந்து உயிரை வாங்கி நிக்கிறியா?
என்ன நம்ம அப்படி கேட்டா இவன் கோவப்பட்டு போறான். எதுக்கு அர்ஜென்டா வர சொன்ன? போன பண்ணு.
நம்ம ரகசியமா பண்ணத ஒரு லேடி தோண்ட ஆரம்பிச்சிட்டா. இது காரணம் யார் தெரியுமா? வக்கீல் சரவணன்.
ஓ, கதை அப்படி போதா? தூக்கிடலாமா?
தூக்கிடுவோம்.
அப்பா வாப்பா.
என்னப்பா சௌக்கியமா?
நல்லா இருக்கேன்பா.
வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. என்னப்பா திடீர்னு இப்படி வந்திருக்கீங்க?
இல்ல, உங்களை எல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு, அப்படியே உங்க வீட்லயும் வந்து பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்தேன்.
என்னப்பா இப்படி சொல்லாம கொள்ளாம இப்படி வந்துட்ட? வீட்டுல வேற யாருமே இல்ல. நானே பாருங்க டீ கடையில ரோட்ல உட்காந்துருக்கேன்.
எங்க போயிட்டாங்க, என்ன ஆச்சு?
அத ஒரு சூழ்நிலைக்காக எல்லாரும் போயிட்டாங்கப்பா. நீங்க அடுத்த வாரம் எல்லாரும் இருப்பாங்க, அப்ப பாத்துக்கலாம். நீங்க கிளம்பி போங்கப்பா. டீ வேணா சாப்பிடனா சாப்பிட்டு போங்கப்பா.
என்னத்த பண்றது கொடு. என்ன இந்த காலத்து பசங்க ரொம்ப சுயநலவாதிகளா இருக்காங்க. செலவுக்கு பணம் இல்லை, ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தேன். எல்லாம் அவனவன் அவனோட பொழப்பையே பாக்குறான். எல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
அம்மா பொன்னியம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் காப்பாத்துங்க, நான் நல்லா இருக்கணும், அது நீங்க தான் துணை இருக்கணும் தாயே.
பொன்னியம்மா தாயே, ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சிருக்கேன், அது நீ தாம்மா நிறைவேற்றி தரணும்.
இந்த பொண்ணு எங்க இருக்கு? Something wrong. ஏய் எங்க இருக்க? பொன்னியம்மா கோயிலுக்கு வா, ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணணும், கிளம்பி வா.
ஹாய். காலேஜில் தான் இந்த சரவணனுக்கு இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணேன். இன்னமுமா இந்த சரவணனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க?
இது உனக்கு தெரியுது, அந்த சரவணுக்கு தெரிய மாட்டேங்குது.
காதலிக்கிற வேண்டியவனெல்லாம் விட்டுட்டு யாரையோ காதலிச்சுக்கிட்டு இருக்க. பாய்.
போடா, உனக்கு ஒரு வேலையில எப்ப பாரு கலாய்க்கிறதே வேலையா போச்சு. எப்ப பாரு பிஸி பிஸி.
மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு,
மலரும் மலரும் புது தாளம் போட்டு,
புதுசா புதுசா அதை காதில் கேட்டு புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கீத்து.
மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு.
என்னம்மா தூக்கமா?
சரவணா, உனக்காக கால் பண்ணி எவ்வளோ நேரம் பிஸி பிஸின்னு வந்துச்சுதம்மா. அதனால் உக்காந்தேன், கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன்.
அது ரைட்டு, நான் உனக்கு ஒரு வேலை கொடுத்தனே, அது செஞ்சியா? அங்கேயே தூங்கிட்டியா?
நீ சொன்னால் நான் செய்யாமல் இருப்பேன்னா? பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஏதாவது ஆதாரம் கிடைச்சதா?
ஆதார் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
ஏய், எங்க ஆளை காணோம்?
இப்படிதான் போயிருப்பா, இந்த விஷயம் போயிருப்பா அவ.
அப்ப இந்த பக்கம் வா, தேடலாம்.
வா சீக்கிரம்.
ஒரு வழியாக தப்பிச்சேன்டா சாமி.
எங்க விஷயத்தையே நீ நோண்டியா?
எப்படி ஸ்கெட்ச் போட்டவன தூக்கம் தெரியுமா? ம்.
கெச்சி போட்டு தூக்குறது நீங்க இல்லப்பா, நாங்க. உங்களை இங்க வர வைக்கிறதுக்கு நாங்க போட்ட டிராமா தான் தெரியுமா? <laughs>